ஆஸ்திரேலிய முன்னாள் cricket வீரர் adamgilchrist வரலாற்றின் மகத்தான விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக போற்றப்படுகின்றார். ஏனென்றால் சர்வதேச cricket டில் விக்கெட் கீப்பர்களின் இலக்கணத்தை ஆடம் கில்கிறிஸ்டுக்கு முன் பின் என இரண்டாக பிரிக்கலாம். அந்த அளவிற்கு தொன்னூறுகளின் இறுதியில் அறிமுகமாகி பேட்டிங்கில் அதிரடியாக விளையாடிய அவர் விக்கெட் கீப்பர்களின் இலக்கணத்தையே மாற்றி அமைத்தார். அதற்கு எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்து ஏழு உலகக்கோப்பை ஃபைனலில் இலங்கையை புரட்டியெடுத்த அவர் அட்டகாசமாக சதமடித்ததை சொல்ல முடியும். அந்த வகையில் மொத்தம் பதினையாயிரத்து நானூற்று அறுபத்தோரு ரன்கள் குவித்துள்ள அவர் விக்கெட் கீப்பராக தொள்ளாயிரத்து ஐந்து ஆட்டமிழப்புகளை செய்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச cricket டில் தமக்கு மிகவும் பிடித்த தரமான மூன்று விக்கெட் கீப்பர்களை கில்கிறிஸ்ட் தேர்ந்தெடுத்துள்ளார். அதில் முதலாவதாக முன்னாள் ஆஸ்திரேலிய வீரரான ராட்னி மார்ஷ் தம்முடைய ரோல் மாடல் என்று கில்கிறிஸ்ட் தெரிவித்துள்ளார். அத்துடன் எப்போதும் கூலாக இருக்கும் இந்தியாவின் msdhoni, இலங்கையின் கிளாஸ் நிறைந்த kumarsangakkara ஆகியோரும் தரமான கீப்பர்கள் என்று கில்கிறிஸ்ட் கூறியுள்ளார். குறிப்பாக தோனி எப்போதும் தன்னுடைய வழியில் விளையாடியதாக அவர் பாராட்டியுள்ளார். இது பற்றி சமீபத்திய பேட்டியில் அவர் பேசியது பின்வருமாறு: ராட்னி மார்ஷ் என்னுடைய ரோல் மாடல். அவரைப் போலத்தான் நானும் வரவேண்டும் என்று விரும்பினேன். msdhoni அவருடைய பொறுமை மிகவும் பிடிக்கும். தன்னுடைய வழியில் செயற்பட்ட அவர் எப்போதும் அமைதியாக இருப்பார். அதன் பின் தாம் செய்யும் அனைத்திலும் கிளாஸ் நிறைந்த kumarsangakkara. அவர் கீப்பிங் திறமையோடு பேட்டிங்கில் மேல் வரிசையில் விளையாடுவார் என்று கூறினார். முன்னதாக கில்கிறிஸ்ட் மற்றும் சங்கக்கார ஆகியோரை காட்டிலும் இந்தியாவின் msdhoni பேட்டிங்கில் அழுத்தமான மிடில் ஆர்டரில் விளையாடி பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட ரன்களை குவித்துள்ளார். அதேபோல விக்கெட் கீப்பிங்கில் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஸ்டம்பிங் செய்வதில் தோனி வல்லவர். அதனாலேயே சங்கக்கார மற்றும் கில்கிறிஸ்ட் ஆகியோரை விட சர்வதேச cricket டில் அதிக ஸ்டம்பிங் செய்த விக்கெட் கீப்பராக தோனி உலக சாதனை படைத்துள்ளார். அதுபோக மூன்று விதமான ஐசிசி வெள்ளைப்பந்து கோப்பைகளை வென்ற ஒரே கேப்டனாகவும் தோனி சாதனை படைத்துள்ளார். அந்த வகையில் கில்கிறிஸ்ட், சங்கக்கார ஆகியோருக்கு நிகரான விக்கெட் கீப்பராக செயல்பட்ட msdhoni இந்தியாவிற்கு உலக அரங்கில் பல பெருமைகளை சேர்த்தமை குறிப்பிடத்தக்கது.